ஓகே, அப்ப திரும்ப ஒருக்கா அந்த கேள்வியை செய்ய சொன்னீங்க, அவதானிங்க. பாருங்க, நாங்கள் முதல் மின்னோட்டத்துக்கு சமன்பாடு படித்தோம், ஐ செவன் கியூவின் கீழ் டி. இந்த கியூ அப்படின்னு சொல்லப்பட்டது மின் ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா உங்களுக்கு இந்த நாலாவது கேள்வியில என்ன கேட்குறாங்களா இருந்தா, அந்த கடத்திட இந்த குறுக்கு வெட்டு பரப்பினூடாக எத்தனை இலத்திரன் போயிருக்குன்றது தானே கேள்வி. உதாரணத்துக்கு சும்மா சொல்லுவோமே, அது கூட பத்து இலத்திரன் போயிருந்தா இந்த கியூக்கு பதிலா நீங்க போட்டிருப்பீங்க பத்து தர ஒன்னு தசம் ஆறு தர பத்தின் சய பத்தொன்பது, இப்படித்தானே போட்டு இவ்வளவு நேரம் முத இதுக்கு முத கேள்வியும் செஞ்சோம். பத்து இலத்திரன் போயிருந்தா இப்படிதான் செஞ்சோம். அப்ப முக்கியமா இங்க எங்களுக்கு இலத்திரன்களோட எண்ணிக்கை எவ்வளவுன்றது இந்த கேள்வியில தெரியாது, அதை தான் நீங்க கண்டுபிடிக்கணும். அப்ப இந்த பத்து அப்படின்ற நம்பர் தானே தெரியாது, சரியா? இலத்திரன்களோட எண்ணிக்கை தெரியாதானே, அதானே நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகே, அப்ப அதனால சரியா, அதனால பாருங்க இந்த கேள்வி செய்யக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஐ சமன் கியூ ஓவர் டி, இலத்திரன்களோட எண்ணிக்கை தெரியாது, அதான் கண்டுபிடிக்கணும். ஒரு இலத்திரண்ட ஏற்றம் ஒன்னு தசம் ஆறு தர பத்தின் சய பத்தொன்பது. எவ்வளவு நேரத்துல கேட்கிறாங்களாக இருந்தா இருபது செகண்ட். பாய்ந்த மின்னோட்டத்தின் அளவு மூணு தசம் ரெண்டு. ஓகே, ஆகவே என் சமன் மூணு தசம் ரெண்டு. இந்த இருபது இங்க வர பெருக்கப்படும். ஒன்னு தசம் ஆறு தர பத்தின் சய பத்தொன்பது அங்கிட்டு போக பிரிப்படும். ஓகே சரி, இப்ப மூணு தசம் ரெண்டையும் ஒன்னு தசம் ஆறையும் சுருக்குனா அது ரெண்டு. ரெண்டை இருபதால பெருக்கிறோம். இந்த பத்தின் சய பத்தொன்பது கீழே இருக்கு, அது மேல போனா பத்தின் சக பத்தொன்பதா மாறிடும். ரெண்டையும் இருபதையும் பெருக்க நாற்பது தர பத்தின் பத்தொன்பதாம் அடுக்கு. இவ்வளவு இலத்திரன்கள். அல்லது இதை இதை நீங்க இப்படி சொல்லலாம், நாலு தர பத்தின் இருபதாம் அடுக்கு. இதான விஞ்ஞான முறை குறியீடு. நாற்பது தர பத்தின் பத்தொன்பதாம் அடுக்குன்னு சொல்லியிருந்தாலும் சரி, நாலு தர பத்தின் இருபதாம் அடுக்கு இலத்திரன்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சரிதான். அப்ப இதுதான் இலத்திரன்களோட எண்ணிக்கை, அந்த குறித்த நேரத்துல அந்த கடத்தின் ஊடாக பயணித்த இலத்திரன்களோட எண்ணிக்கை. ஓகேயா? அந்த டவுட்னு சொன்னவங்க திரும்ப சொல்ல சொல்லியிருந்தீங்க, ஓகேயான்னு பாருங்க. இது இந்த சமன்பாடுல இருந்து செய்யக்கூடிய கொஞ்சம் ஓரளவு டீப்பான கேள்வி தான். இதை விட இந்த சமன்பாடுல பெருசா டீப்பா கேட்கறதுக்கு எதுவும் இல்லை. சரி, ஓகே. அப்ப நாங்க அடுத்த விஷயத்துக்குள்ள போவோம், தடை. ஓகே, I think ஓகேன்னு சொல்றீங்க. ஓகே, நாங்க தடை அப்படின்ற கன்செப்டுக்குள்ள போவோம். சரி, அப்ப பாருங்க, உங்களுக்கு தெரியும் ஓமின் விதி சமன்பாடு.
ஓகே, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓமின் விதியில இருந்து பெறப்பட்ட சமன்பாடு எங்க சொல்லுவோம் பாப்போம். ஓமின் விதியில இருந்து என்ன சமன்பாடு எடுத்திருந்தாங்க? ஓலவல்லையே பயன்படுத்தினீங்களே, ஞாபகம் உள்ளாக்கள் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஞாபகம் இருந்தா ஓகே, வெரி குட். We Saman IR என்ன? இந்த we Saman IR என்ற சமன்பாட்டுல நாங்க ஐ தொடர்பா படிச்சோம், இவ்வளவு நேரம் மின்னோட்டம் தொடர்பா படிச்சோம். அடுத்து எதை படிக்க போறோமா இருந்தா தடை ஆர் தொடர்பா படிக்க போறோம். சரியா? மூணையும் படிக்கணும். ஐ தொடர்பா படிக்கணும், ஆர் தொடர்பா படிக்கணும், வி தொடர்பா படிக்கணும். அப்ப ஐல இவ்வளவு விஷயங்கள் தான் இருக்கு, மேல பார்த்த விஷயங்கள் தான் இருக்கு. இனி தடை தொடர்பா பார்க்க போறோம். சரி, நல்லா அவதானிச்சுக்கொள்ளுங்க. இந்த தடைக்குரிய அடிப்படை விளக்கம் என்ன, தடைன்றது என்ன, சரியா அப்படின்றத சொல்றேன், பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நாங்க இரும்பு துண்டு ஒண்ணு எடுப்போமே, கவனிங்க. இந்த இந்த மாதிரி இரும்பு துண்டு ஒண்ணு வரைகிறேன் நான். இது ஒரு இரும்பு துண்டு. அப்ப இதுக்குள்ள நிறைய இரும்பு அணுக்கள், இந்த பாருங்க கவனிங்க நல்லா, இதுக்குள்ள நிறைய இந்த மாதிரி இரும்பு அணுக்கள் நீல கலர்ல காட்டுறேன், இதெல்லாம் அணுக்கள். ஆஹ் இந்த மாதிரி இரும்பு அணுக்கள் நிறைய இருக்கும். சரியா? இதெல்லாம் இரும்பு அணுக்கள். உங்களுக்கு தெரியும், மின்னோட்டத்துக்கு எது அவசியமாக இருக்குமாக இருந்தா சுயாதீன இலத்திரன்கள் தான் அவசியம். ஏன்னா ஓகே, இந்த பாருங்க, நான் இலத்திரன்கள் எல்லாத்தையுமே கிரீன் கலர்ல ஈன்ற லெட்டரால காட்டியிருக்கேன். இதெல்லாம் சுயாதீன இலத்திரன்னு வச்சுக்கொள்வோம். சரியா? இந்த சுயாதீன இலத்திரன் இந்த சுயாதீன இலத்திரன் ஒரு இடத்துல இருந்து மூவ் ஆகி இந்த இலத்திரன் அப்படியே பயணிச்சு போகக்குள்ள அந்த இரும்பு அணு இருக்கு தானே, அந்த இரும்பு அணுல மோதும். அப்படி மோதக்குள்ள அந்த இலத்திரன் பயணிக்கிறதுக்கு அங்க ஒரு தடை ஒண்ணு வந்துடும். அணுவை மோதி அதை உடைச்சிக்கிட்டு இலத்திரன் போகாது. சரியா? அப்ப இங்க எப்படி போகுமா இருந்தா அந்த இலத்திரன் பாருங்க, இங்க நிறைய கெப் இருக்கு தானே, இந்த இரும்பு அணுக்கள் போக நிறைய கெ வெற்றிடங்கள் இருக்கு தானே, அந்த கெப்பு கூடாகத்தான் இலத்திரன் இந்த இப்படி பயணிக்கும். நான் கோடு ஒன்று காட்டியிருக்கேனே நீல கலர், அதுல தான் இலத்திரன் பயணிக்கும். சரியா? பயணிக்கக்குள்ள சில வேளை அந்த அணுக்கள்ல மோதி விலகி பயணிக்கும், அதெல்லாம் நடக்கும். அதை தான் நாங்க தடைன்னு சொல்லுவோம். அந்த அணுக்கள் தான் தடையாக இருக்கும். சரியா? ஓகே, அப்ப பாருங்க கீழே இந்த தடை தங்கி இந்த தடைக்குரிய விளக்கம் இது கேட்க மாட்டாங்க, மின்னோட்டத்துக்குரிய விளக்கம் எக்ஸாம்ல கேட்பாங்க. சரியா? தடைனா என்ன அப்படின்னு ஒரு நாள் கேள்வி வராது, பட் நாங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லா.
தடைன்றது மின்னோட்டத்தை தடுக்கிற ஒரு விஷயம். என்ன மின்னோட்டம் போக எத்தனைக்கும் இந்த இங்க நான் சொன்ன இரும்பு அணுக்கள், நீல கலர்ல இருக்க இரும்பு அணுக்கள் இலத்திரன் என்ன செய்ய விடாது, போக விடாதுனா. சரியா? அப்ப இந்த இலத்திரன் போகலாட்டி மின்னோட்டமும் அங்க குறைஞ்சிருந்தானே. அப்ப அந்த மின்னோட்டத்தை தடுக்கிற அந்த இயல்பை தான் நாங்க என்னன்னு பாக்குறோமாக இருந்தா தடை அப்படின்னு பார்க்கிறோம். தடையை அளக்கும் அலகு ஓம் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும். இது கேள்விகள்ல வரும், நீ அடிப்படையா பயன்படுத்த வேண்டிய ஒண்ணு. தடையா ஓம் என்ற அலகால அளக்கிற. சரியா? ஆ அடுத்து பாருங்க, மிக முக்கியமான பாயிண்ட்டுக்குள்ள வரப்போறோம். தடை தங்கியுள்ள காரணிகள். சரியா? கடை இந்த தடை தங்கியுள்ள காரணிகள். சரியா? தடை நீளத்துல தங்கி இருக்குது. சரியா? இந்த இந்த நீளத்துல தங்கி இருக்கிறதோட நீளத்துல எப்படி தங்கி இருக்குமா இருந்தா பாருங்க, ரெண்டு கடத்திகள் வரைகிறேன். ஏ பின்னு ரெண்டு கடத்திகள். சரியா? ஏட நீளம் அதிகம், பீட நீளம் குறைவு. இந்த நீளம் கூடுனா தடையும் கூடிரும், நீளம் கூடுனா தடையும் கூடிரும். அப்ப இந்த தொடர்பு தெரிஞ்சிருக்கணும். தடை நீளத்துல தங்கி இருக்கு, அது ஓகே. எப்படி தங்கி இருக்கா இருந்தா நீளம் கூடக்குள்ள தடை கூடும், நீளம் குறைஞ்சா தடை குறைஞ்சிரும், அவ்வளவுதான். சரியா? அப்ப நான் நீளம்னு மட்டும் தான் கொடுத்துருக்கேன். அந்த பாயிண்ட்ல நான் முதல்ல ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி. சரியா? நீளம் கூடுனா தடை கூடும், நீளம் குறைஞ்சா தடை குறையும். ஓகே. அடுத்து இன்னொரு காரணி தான் குறுக்கு வெட்டு பரப்பளவு. தடை தங்கியுள்ள இன்னொரு காரணி குறுக்கு வெட்டு பரப்பளவு. ஓகே, கவனிங்க, குறுக்கு வெட்டு பரப்பளவுல எப்படி தடை தங்கி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். கவனிங்க, ரெண்டு கடத்திகள் வரைகிற, ரெண்டும் ஒரே நீளம். ஆனா ஏயை விட பிக்கு குறுக்கு வெட்டு கூட, பரப்பளவு கூட. அந்த பரப்பளவு கூடுனா தடை குறைஞ்சிரும். சரியா? நீளத்துக்கு அப்படியே ஆப்போசிட். முதல்ல நான் சொன்ன நீளம் கூடுனா தடை கூடும்னு கதைச்சோம். ஆனா பரப்பு அப்படி இல்லை. பரப்பு கூடுனா தடை குறைஞ்சிரும். அப்ப பரப்பு குறைஞ்சா தடை கூடிரும். சரியா? அப்ப நீளம் எல்லுல தடை தங்கி இருக்கு. நீளம் கூடுனா தடை கூடும், நீளம் குறைஞ்சா தடை குறையும். பரப்பளவை நாங்க ஏ ஏரியா அப்படின்னு தானே கேட்போம், ஏன்ற எழுத்தால. பரப்பளவு கூடக்குள்ள தடை குறைவடையும். பரப்பளவு கூடுனா தடை குறைவடையும்.
ஓகே, அடுத்து கடத்தி ஆக்கப்பட்ட திரவியத்திலையும் தடை தங்கி இருக்கும். அது என்ன திரவியம்னா, இப்ப சில சில மின் கடத்தி மின் கடத்தக்கூடிய கடத்திகள் செப்பால் ஆனதா இருக்கும், சிலது அலுமினியத்தால் ஆனதாக இருக்கும், சிலது இரும்பால் ஆனதாக இருக்கும். இப்படி வேற வேற திரவியத்தால் ஆனதாக இருக்குது தானே. அந்த திரவியத்தில இயல்புலையும் தடை தங்கி இருக்கு. திரவியம் மாறினா தடையும் மாறும். செப்புக்கும் அலுமினியத்துக்கும் ஒரே தடை இல்லை. ஏன்னா செப்பும் அலுமினியமும் வேற வேற பதார்த்தங்கள். இந்த திரவியத்தை பதார்த்தங்கள் அப்படின்னு கதைக்கலாம். சரி, அப்ப இது மூன்றாவது காரணி, தடை கடத்தியாக்கப்பட்ட திரவியத்துல தங்கி இருக்கு. ஓகே, அடுத்தது வெப்பநிலையில தங்கி இருக்கு. தடை வெப்பநிலையில தங்கி இருக்கு. வெப்பநிலையில எப்படி தங்கி இருக்குமா இருந்தா, வெப்பநிலை கூடுனா தடை கூடும், வெப்பநிலை குறைஞ்சா தடை குறையும். இல்லையா? வெப்பநிலை கூடக்குள்ள தடை கூடும், வெப்பநிலை குறையக்குள்ள தடை குறையும். ஓகே, அப்ப இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று. சரியா? தடை எது எதுல தங்கி இருக்கு, அது எப்படி தங்கி இருக்கு, திரும்ப ஒருக்கா சொல்லிட்டு வரேன். நீளம் கூடினா தடை குறையும், நீளம் குறைஞ்சா தடை குறையும். நீளம் கூடினா தடை கூடும், நீளம் குறைஞ்சா தடை குறையும். அடுத்து குறுக்கு வெட்டு பரப்பளவு அது மாறி நடக்கும். குறுக்கு வெட்டு பரப்பளவு கூடுனா தடை குறைஞ்சிரும். ஓகே, அடுத்து கடத்தி ஆக்கப்பட்ட திரவியம், திரவியம் மாறக்குள்ள தடையும் மாறும். வெப்பநிலையில எப்படி தங்கி இருக்குமா இருந்தா, வெப்பநிலை கூடுனா தடை கூடும், வெப்பநிலை குறைஞ்சா தடை குறையும். இதுல இப்படிதான் தடையில தடை வந்து வெப்பநிலையில தங்கி இருக்கு. ஓகே, சரி, இப்ப இது தொடர்பான விஷயங்களுக்குள்ள வருவோம். சரியா? அப்ப நாலு இந்த நாலு காரணிகள் நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். பாடமாக்குறதுன்றதை விட ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், தடை எதுல எதுல தங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி. பாருங்க, முத சொன்ன விஷயமே தான் திரும்ப இங்கே வருது. நீளம் எப்படி தடையில செல்வாக்கு செலுத்துது அப்படின்னு முத சொன்ன, நீளம் கூடுனா தடை கூடும் என்ன? ஓகே, நீளம் கூடக்குள்ள தடை கூடுது. அப்ப நாங்க சொல்லுவோம், தடை நீளத்துக்கு நேர் விகித சமன், குறுக்கு வெட்டு பரப்பளவுக்கு நேர் மாறு விகித சமன். ஏன் குறுக்கு வெட்டு பரப்பளவு கூடுனா தடை குறைய போகுது தானே. அப்ப தடை குறுக்கு வெட்டு பரப்பளவுக்கு நேர் மாறு விகித சமன் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஓகே, அடுத்து இதை பாருங்க, ஒரு முக்கியமான சமன்பாடு. ஓகே, ஆர் சமன் ரோ எல்லின் கீழ் ஏ. இது ஒரு தடைக்குரிய சமன்பாடு. சரியா? அவ ஆர்னா தடைன்னு வரையறுக்கிறாங்க, ரோனா தடை திறன்னு வரையறுக்கிறாங்க, எல்லுன்றது நீளம், ஏன்றது குறுக்கு வெட்டு பரப்பளவு. சரியா? அது கீழே பாருங்க, இந்த தடை திரண்ட அலகு, இது நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். எப்படி அந்த அலகை எடுக்கிறோம் அப்படின்னு பாருங்க. அலகு பாடமாக்க தேவையில்ல. சரியா? நீங்க அலகு எப்படி ஒரு தெரியாத கணியத்துல அலகு எப்படி எடுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். பாருங்க, ரோடு அடர்த்தியை தான் எடுக்க போறோம். அப்ப இந்த சமன்பாடுல ரோவை எழுவாய் மாத்துறேன். ரோவை எழுவாய் மாத்தினா ரோ சமன் ஆர் ஏயின் கீழ் எல்லுன்னு வந்துடும். பாருங்க, இப்ப அலகு அலகு காண போறேன். தடையிட அலகு ஆர், தடையிட அலகு உங்களுக்கு தெரியும் ஓம். பரப்பளவு ஏட அலகு உங்களுக்கு தெரியும் மீட்டர் வர்க்கம். நீளத்திட அலகு உங்களுக்கு தெரியும் மீட்டர். என்ன? அப்ப இந்த மீட்டர் வர்க்கமும் மீட்டரும் வெட்டுப்படக்குள்ள தடை திரண்ட அலகு வந்துடும். என்னன்னு சொல்லியிருந்தா ஓம் மீட்டர். ஓகே, அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த தடை திரண்ட அலகு. சரியா? ஓகே, சரி பாப்போம். இப்ப இந்த சமன்பாடு சார்ந்த கேள்விகள். ஓகே, செய்யும் பாப்போம். முதலாவது கேள்வியா முதலாவது கேள்வி முதலாவது கேள்வி செய்துட்டு ஆன்சர் குயிக்கா.
வளர்ச்சி வளர்ச்சி என்னோட வளர்ச்சி இதுதான் கிடைச்சா ஐயையோ தினிச்சி.
ஏன் இப்ப இந்த பேனா போடுறது இல்ல, பேனா போடுறது இல்லையோ?
கவினா உங்களோட மைக் ஆஃப் பண்ணுங்க. நீங்க வளர்ச்சி அடைகிறீங்கன்னு தெரியும், பரவாயில்ல, மைக் ஆஃப் பண்ணுங்க. சரி கவனிங்க, முதலாவது கேள்விக்கு ஆன்சர் எழுதுறேன், பார்த்துக்கோங்க. ஓகே, தடைக்குரிய சமன்பாடு ஆர் சமன் ரோ எல் இன் கீழ் ஏனா இவன் கொடுத்துருக்காங்க. தடை திறன் சைபர் தசம் ஒன்னு ஓம் மீட்டர். அவன் கொடுத்ததை அப்படியே பிரதிட்டு இருக்கான், வேற எதுவுமே செய்யல. நீளம் மட்டும் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கணும். ஏன்னா நீளம் சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும் நீளத்துல சர்வதேச அலகு மீட்டர் தானே. அவ பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஆன்சர் அனுப்பியிருக்கீங்க, செஞ்சு முடிக்கிறவங்க ஆன்சர் அனுப்புங்க பார்ப்போம். சரியா? அப்போ உங்களுக்கு தெரியும் நீளம் இருநூறு சென்டிமீட்டர்னு இருக்கு, அதை மீட்டர்ல தான் பிரதியிடணும். எப்பயும் ஒரு சமன்பாடுல பிரதியிடக்குள்ள அவற்றிட சர்வதேச அலகுகள்ல பிரதியிடணும். அடுத்து பரப்பளவு, பரப்பளவோட சர்வதேச அலகு மீட்டர் வர்க்கம் தானே. அப்ப நான் மீட்டர் வர்க்கம்னே போடுறேன், ஒரு மீட்டர் வர்க்கம். சரியா? ஓகே, அப்ப பாருங்க, இப்ப இதை பெருக்கி விட்டா சரியனா? சைபர் தசம் ஒன்னு ரெண்டால பெருக்குனா சைபர் தசம் ரெண்டு, அதை ஒன்னால பிரிச்சா சைபர் தசம் ரெண்டு ஓம். ஏன் ஓம்னு போட்டோம்னா நான் தடையை தானே கண்டிருக்கோம், தடையின் அலகு ஓம். ஓகே, இதான் முதலாவது கேள்விக்குரிய ஆன்சர். சரி, ரெண்டாவது கேள்வியை ட்ரை பண்ணுங்க. ஒரு முப்பது செகண்ட் தான் டைம், குயிக்காக செய்யலாம் இதெல்லாம். ரெண்டாவது கேள்வியை ட்ரை பண்ணுங்க. அதில் ஒரே ஒரு விஷயம் இருக்கு, பரப்பளவு மில்லி மீட்டர் வர்க்கத்தில் இருக்கு, அதை நீங்க மீட்டர் வர்க்கத்துக்கு மாற்றணும். சரியா? இதெல்லாம் நீங்க கொஞ்சம் படிச்சுக்கோ, அலகு மாற்றம் நல்லா தெளிவாக படிச்சு கொள்ளணும். சரி, அல்லது சில விஷயங்கள் கேள்விகள் வரக்குள்ள பாடமாக்குன மாதிரி சரி, பா பாடமாக்குன மாதிரி சரி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, ரெண்டாவது கேள்வி செய்து முடிச்சுட்டா நீங்க ஆன்சர் போடலாம்.
நானூற்றி எண்பது பார்ப்போம். ரெண்டாவது கேள்விக்கு எல்லாரும் நானூற்றி எண்பதுன்னு சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். சரியா? கவனிங்க, ரெண்டாவது கேள்வியும் பார்த்துருவோம் நாங்கள். ஓகே, தடை ஆர் சமன். நான் தடை திறனுக்கு பதிலாக அவங்க கொடுத்திருக்க பெருமானத்தை போடுறேன். ஒன்று தசம் ரெண்டு தர பத்தின் சய நாலு, நீளம் இருபது மீட்டர், பரப்பளவு ஐந்து மில்லி மீட்டர் வர்க்கம். நீங்க மில்லி மீட்டர் வர்க்கத்தை மீட்டர் வர்க்கத்துக்கு மாத்த பத்தின் சய ஆறால பெருக்கி இருக்கணும். சரியா? இதெல்லாம் அடிக்கடி வாரது. இந்த மில்லி மீட்டர் வர்க்கத்தை மீட்டர் வர்க்கத்துக்கு மாத்துறது, சென்டிமீட்டர் வர்க்கத்தை மீட்டர் வர்க்கத்துக்கு மாத்துறது, இந்த மாதிரி அலகு மாற்றங்கள் அடிக்கடி வரும். ஓகே, அப்ப மில்லி மீட்டர் வர்க்கத்தை மீட்டர் வர்க்கத்துக்கு மாத்த பத்தின் சய ஆறால பெருக்கிறா. கவனிங்க, இப்ப இதை சுருக்கி விட்டா சரி. ஓகே, ஒன்னு தசம் ரெண்டு தர இருபது, கீழே ஐந்து, பத்தின் சய நாலும் பத்தின் சய ஆறையும் வெட்டுனா பத்தின் சய ரெண்டு. ஓகே, இதையும் சுருக்குவோம். அஞ்சையும் இருபதையும் சுருக்குனா நாலு, நாலு ஒன்று தசம் ரெண்டால பெருக்குனா நாலு தசம் எட்டு. அப்ப ஓகே, நீங்க அனு அனுப்பியிருந்த ஆன்சர் சரி, நானூத்தி எண்பது ஓம். நிறைய பேர் நானூத்தி எண்பது ஓம் அனுப்பியிருந்தீங்க. அந்த ஆன்சர் சரியான ஆன்சர். சரி, இன்னும் டைம் இருக்கு, நாங்க மூணாவது கேள்வியும் செய்திருவோம். மூணாவது கேள்வியை பாருங்க பாப்போம் எல்லாரும். மூன்றாவது கேள்வி, சமன்பாடு ஆர் சமன் ரோ எல்லின் கீழ் ஏ. செய்கிறவங்க செய்து கொண்டுருங்க. அதோட இதை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே செய்யுங்க. நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டா கட்டாயம் ஆன்சரை போடுங்க. செய்து முடிக்கிறவங்க ஆன்சர் போடுங்க. ஓகே, அப்ப பாருங்க, கொடுத்திருக்க தரவுகள். தடை திறன் ரெண்டு தர பத்தின் சய மூணாம் அடுக்கு, அடுத்து நீளம் அஞ்சு கிலோமீட்டர். உங்களுக்கு தெரியும் நீளத்துல சர்வதேச அலகு மீட்டர். அப்ப கிலோமீட்டரை மீட்டருக்கு மாத்திரம் ஐயாயிரம். அடுத்து பரப்பளவு ரெண்டு மில்லி மீட்டர் வர்க்கம். அப்ப ரெண்டு தர பத்தின் சய ஆறாம் அடுக்கு மில்லி மீட்டர் வர்க்கத்தை மீட்டர் வர்க்கத்துக்கு மாத்துறோம். ஓகே, இப்ப இதை சுருக்குனா ஆன்சர் ஏன்னா ரெண்டும் ரெண்டும் வெட்டுப்படும். பத்தின் சய மூணும் பத்தின் சய ஆறும் வெட்டுப்பட்டா பத்தின் சய மூணு கீழே. அந்த கீழே உள்ள பத்தின் சய மூணு மேல போனா இதை நீங்க போட்டுருவீங்க ஐயாயிரம் தர பத்தின் மூணாம் அடுக்கு ஓம். சரியா? இந்த இந்த மாதிரி பெரிய ஆன்சர் வரக்குள்ளே நீங்க டைப் பண்றதே கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டீங்க தான் பரவாயில்ல. சரியா? பட் இதை இலகுவாக நீங்க எனக்கு விளங்குற மாதிரி இப்படியெல்லாம் ஆன்சர் அனுப்பி இருக்கலாம். ஐயாயிரம் கிலோ ஓம் இப்படின்னு சொல்லியிருக்கலாம் தானே இதை. அல்லது இன்னொரு ஆன்சர் எழுதுற முறையும் இருக்குது, அஞ்சு மெகா ஓம் இப்படியெல்லாம் ஆன்சர் கொடுக்கலாம் இதுக்கு. இதெல்லாம் மாற்று முறைகள். ஓகே, ஐயாயிரம் தர பத்தின் மூணாம் அடுக்கு, அதாவது அது வந்து ஐம்பது லட்சம் ஏன்னா ஐம்பது லட்சம் ஓம்னு சொல்லியிருந்தாலும் சரி, ஐயாயிரம் கிலோ ஓம்னு சொல்லியிருந்தாலும் சரி, ஐந்து மெகா ஓம்னு சொல்லப்பட்டிருந்தாலும் சரி. ஓகே, சரி, அப்ப இன்றைக்கு இதோட முடிப்போம். அடுத்த கிளாஸ்ல இது பேலன்ஸ் உள்ள கேள்விகள் தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். மின்னோட்டத்துக்குரிய சமன்பாடு, தடைக்குரிய சமன்பாடு இன்னைக்கு படிச்சிருக்கோம். சரியா? இந்த கேள்விகள் கொஞ்சம் செய் இதுலேருந்து நான் இப்போ படிப்பிச்ச விஷயத்தை வச்சு டிரெக்டாக செய்யக்கூடிய கேள்விகள் கொஞ்சம் அனுப்புவேன். சரியா? அந்த நாலாவது அஞ்சாவது ஆறாவது கேள்விகள்லாம் செய்யலாம். அப்போ அந்த கேள்விகள் நான் உங்களுக்கு அனுப்புவேன். அதை செய்து வைங்க. பெரும்பாலும் உங்களுக்குரிய அடுத்த கிளாஸ் செவ்வாய்க்கிழமை நடைபெறும். அது தொடர்பான விடயங்களை நான் உங்களுக்கு குரூப்பில் போடுறேன். இந்த ஜூம் கிளாஸ் தொடர்பான எதுவும் பிரச்சனைகள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குரூப்லையும் கேட்கலாம், அல்லது தனிப்பட்ட ரீதியில் சரி எனக்கு மெசேஜ் ஒன்றும் அனுப்பிக்கொள்ளுங்க. ஓகே, குட் நைட். சந்திப்போம் அடுத்த கிளாஸில்.
Excuse sir. Hello sir.